வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, பணத்தால் மிகவும் கஷ்டப்படுகிறாய். பணம் பணம் என்று ஓடுகிறாய். பணத்தை சேர்த்து வைத்தால் பணமானது தேவையில்லாத செலவாகுகிறது. உனக்கு ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. எப்படியாவது பணத்தை சேர்த்து ஒரு வீடை வாங்கி கட்டிவிட்டு அந்த வீட்டில் அமர்ந்து விட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் உன்னை நீ சேர்க்கும் பணம் எல்லாமே உன்னை விட்டு விட்டு ஏதேதோ தேவையில்லாமல் செலவு ஆகுகிறதே தவிர தேவையான விஷயத்திற்கு, அதாவது வீடு கட்ட வேண்டும், கல்யாணம் செய்ய வேண்டும் என்ற எந்த விஷயத்திற்கும் அது செலவு ஆகுவதே கிடையாது. இதையெல்லாம் நீ பார்த்து என்ன முடிவுக்கு வந்தாய்? எல்லாமே செய்ய முடியாதோ, அவ்வளவுதானோ என்ற முடிவுக்கு வந்தாய். நிச்சயமாகவே அது போன்றெல்லாம் நினைக்காதே. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்தது என்றால் அந்த பிரச்சனைக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதனால்தான் வருகிறது. நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்குத்தான் இந்த பணமூட்டையை நான் தூக்கி கொண்டு வந்திருக்கிறேன். சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் பணமானது கிடைக்கும். வாழ்க்கையில் நிம்மதியானது உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பிறக்கும். சந்தோஷங்களை மட்டுமே நீ நினைத்து கொண்டு இரு. ஒவ்வொரு நாளும் நீ எந்த அளவுக்கு நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கிறாயோ அந்த அளவு நீ உன் வாழ்க்கையில் தொடர்ந்து சந்தோஷத்தோடு இருப்பாய். தேவையில்லாத யோசனைகளை விடுங்கள். தேவையான விஷயத்தை மட்டும் யோசியுங்கள். உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான கற்பனை இருக்கிறது. கற்பனை எதற்காக வளர்த்து கொள்கிறீர்கள்? கற்பனை என்பது வாழ்க்கையில் தேவையே இல்லாதது. கற்பனை தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஒரு விஷயத்தை செய்கிறாயானால் அந்த விஷயத்தை பற்றி யோசி. அந்த விஷயத்தினால் அது ஆயிடுமோ இது ஆயிடுமோ என்று எப்பொழுதும் யோசிக்காதே. உன்னுடைய நிலையை எப்பொழுதும் ஒரு நிலைப்படுத்து. நீ எப்பொழுதும் யோசித்து யோசித்து உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை செய்வதை விட தேவையான விஷயங்களை செய். உன்னை யார் மதிப்பு கொடுத்து பேசுகிறார்களோ அவர்களிடம் மட்டும் பேசு. மற்றபடி மதிப்பு இல்லாத இடத்தில் தயவு செய்து உன்னுடைய வாயை கூட திறக்காதே. அந்த இடத்தில் உன்னுடைய காலடியை கூட எடுத்து வைக்காதே. என்னுடைய தங்கமான பிள்ளையே, உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் நிலைத்து இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் உன்னை எந்த இடத்திலும் அசிங்கப்பட விடமாட்டேன். இதற்கு முன்பு பட்டது அனைத்தையும் விடு. இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் நீ பார்க்க போகும் விஷயங்களோ மிக மிக வித்தியாசமானதாக தான் இருக்கும். உன்னுடைய வாழ்வில் நீ சேர்த்து வைக்கும் இனி ஒவ்வொரு ரூபாயும், அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, கோடி ரூபாயாக இருந்தாலும் சரிதான், ஒரு சுப காரியத்திற்கு மட்டுமே பயன்படும். இதற்கு முன்பு எல்லா விஷயமும் எல்லா விஷயமும் தோல்வியாக நடந்தது. அதனால் அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய காலத்தில் முழுவதும் இந்த ஜென்மம் முழுவதும் இந்த வாராகியானவள் இருப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து கவனித்து நான் உன்னை வாழ வைத்து கொண்டு இருப்பதினால் நீ தவறு செய்தாலும் எனக்கு நன்றாக தெரியும், சரியான பாதையில் நீ பயணித்தாலும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் என்னை கவனிக்க ஆளில்லையோ என்று நினைத்து விட வேண்டாம். உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய பண தேவைகளையும் நானே நிறைவேற்றி நானே உன்னை வாழ வைப்பேன். யாரையும் நினைத்து நீ கலங்க வேண்டாம். நான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், பணம் கிடைக்கவில்லையே என்று. பணத்தை தர வேண்டும் என்றால் நான் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து தருவேன். சீக்கிரமாக நானே உன்னுடைய கையில் வந்து உனக்கு தேவையான பணத்தை அள்ளி கொடுக்கிறேன். தாராளமாக பெற்றுக்கொள். உனக்கு நான் கொடுக்காமல் வேறு யாருக்கு நான் செய்ய போகிறேன் சொல் பார்க்கலாம். உனக்குத்தான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை கேட்டாலும் நான் உனக்குத்தான் தருவேன். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது உனக்கு தராமல் நான் வேறு யாருக்கு தருவேன் என்னுடைய தங்கமே? சிரித்து சந்தோஷமாக வாழ்நாள் முழுவதும் உனக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக இருக்கும் வழியை மட்டும் பாரு. நானே உனக்கு துணை, நானே உனக்கு பாதுகாப்பு. அனைத்தையும் நிரந்தரமாக சந்தோஷங்கள் அனைத்தையும் உனக்கு நிரந்தரமாக தந்து உன்னை வாழ வைப்பேன். பொன்னும் பொருளும் செல்வமும் சகல அதிர்ஷ்டமும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னிடமே இருந்து உனக்கு கிடைக்கும். நீ இனிமேல் எதையும் கண்டு ஓடக்கூடாது. நானே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையுமே அள்ளி கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். என்னுடைய பிள்ளைகளை வாழ வைப்பது மட்டும்தானே என்னுடைய குறிக்கோளாக இருக்கும். அதனால் என்னுடைய குறிக்கோள் உன்னை ஒரு பணம் கொடுத்து அந்த பணத்தால் நிறைய விஷயங்களை நீ செய்து வாழ வைக்க வேண்டும். இது மட்டும்தான் என்னுடைய முதல் குறிக்கோள். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் பணத்தை தேடுகிறாய், அந்த பணமானது கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கு தொந்தரவாக உன்னை வாழ விடாமல் உன்னை எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ யார் என்பதை நான் உணர்த்தி நிச்சயமாக உன்னை 4 பேருக்கு மத்தியில் சந்தோஷமாகவும் சீரும் சிறப்புமாகவும் வாழ வைத்து உன்னை நிச்சயமாக நல்ல முறையில் நான் கரை சேர்த்து உனக்கு நிறைய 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 சந்தோஷங்களை அள்ளி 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 கொடுப்பேன். இனிமேல் நீ எப்பொழுதும் நிம்மதியாக மட்டும்தான் இருப்பாய். ஒன்று தெரிந்து கொள், இந்த விஷயம் செய்தால்தான் வாராகி உன் வீட்டிற்கு வருவாள், அந்த விஷயம் செய்தால்தான் வாராகி உன் வீட்டிற்கு வருவாள் என்று நினைக்காதே. நீ உண்மையாக அன்போடு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காமல் வாராகி அம்மா வாருங்கள் அம்மா என்று நீ கூப்பிட்டாலே இந்த வாராகியானவள் ஓடோடி வந்து உனக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் செய்து கொடுப்பேன். என்னை சிலர் பார்த்து பயப்படுகிறார்கள். வாராகியை வணங்கினால் நல்லது நடக்குமா என்று. வணங்கி பார்த்தால்தான் நல்லது நடக்குமா என்னவென்று உங்களுக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் நிறைய பிரச்சனைகளை நான் உன் வாழ்க்கைக்குள் உனக்கு தெரியாமலேயே தடுத்து இருத்திருக்கிறேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்வில் பல சுபிக்ஷங்களும் பல நல்ல காரியங்களையும் நடத்தி நான் தருவேன். நம்பிக்கை இருந்தால் போதும், எதுவாக இருந்தாலும் சாதித்து விடலாம். நம்பிக்கை இல்லாதவனுக்குத்தான் வாழ்க்கையை பார்த்தால் பயமாக இருக்கும். உனக்குத்தான் அதிகமாக நம்பிக்கை இருக்கிறதல்லவா? நம்பிக்கை இருக்கட்டும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்வில் நிரந்தரமான சந்தோஷங்களையும் சகல விஷயங்களையும் நல்ல நல்ல வேலைகளையும் தந்து நான் உன்னை வாழ வைக்கிறேன். பொன்னான உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சீரும் சிறப்புமாகவே நடக்கட்டும். காலம் முழுவதும் யாரையும் நீ கண்டு அஞ்சாதவாறு உன்னுடைய வாழ்க்கையில் வீடும் வாசலும் உன்னை சுற்றி அதிகமான செல்வங்கள் புழக்கத்தையும் நான் ஏற்படுத்தி உன்னை வாழ வைக்கிறேன். இதற்கு மேல் நீ எதையும் நினைத்து புலம்பக்கூடாது. எல்லாவற்றையும் செய்து தருகிறேன் என்று வாக்கு கொடுத்த பிறகு எனக்கு இது இல்லையே அது இல்லையே என்று நீ புலம்பக்கூடாது. நிச்சயமாக நான் நல்லதுதான் செய்வேன் என்று நம்பிக்கைக்கு வா. காலம் முழுவதும் நான் உனக்கு நல்ல தோழியாகவும் நல்ல அம்மாவாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் துணை இருந்து உன்னை வாழ வைப்பேன். சந்தோஷமாக இருங்கள். எல்லா நாளும் உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.